முறை தெரியாத கதை அஞ்சா நெஞ்சு படைத்த விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்தை அடைந்தான் இருள் சொல்ந்த அந்த நள்ளிரவிலே மயானத்தில் சிதை எறிவது கருநிறம் கொண்ட ராட்சசியின் சிவந்த கண்களிலிருந்து இருந்து எழுந்த ஜுவாலை போல தோற்றமளித்தது இரவின் கோரத்தை மன்னன் பொருட்படுத்தவில்லை வேதாளத்தை மறுபடியும் கட்டுப்பிடித்து தோல் மீது சுமந்து கொண்டு முன்போலவே கிளம்பினான் பழையபடியே வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து மகாராஜனே இந்த முன்னோட்டம் பின்னோட்டம் உனக்கு சலிப்பை கொடுக்காவிட்டாலும் எனக்கு அழுத்து விட்டது ஆகவே கஷ்டமான கேள்வி ஒன்றை கடைசியாக கேட்கிறேன் இந்த கதையை கவனமாக கேள் என்று சொல்ல ஆரம்பித்தது தக்ஷணத்திலே ஏதோ ஒரு சிறு ராஜ்யத்தில் தர்மன் என்ற பெயர் படைத்த ராஜன் ஒருவன் இருந்தான் தர்ம நெறியில் வாழ்பவர்களுக்கெல்லாம் அவன் தலை சிறந்தவன் அவனுக்கு ஏராளமான உறவினர் இருந்தார்கள் அவர்கள் அவனிடமிருந்து நாட்டை கைப்பற்றிவிட ஆவல் கொண்டிருந்தனர் அவ்வரசனுடைய மனைவிக்கு சந்திராவதி என்று பெயர் அவள் அவர்களுக்கு லாவண்யவதி என்ற பெண் குழந்தை பிறந்தது அந்த பெண்ணுக்கு யுக்த வயது அடைந்தவுடன் தர்மராஜனுடைய உறவினர்கள் ஒன்று சேர்ந்து அவனை சிங்காதனத்திலிருந்து விரட்டிவிட்டு நாட்டை தங்களுக்குள் பங்கிட்டு கொண்டனர் அதனால் அரசன் இரவோடு இரவாக ஏராளமான நகைகள் விலையுயர்ந்த பொருட்கள் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு மனைவி குமரி ஆகிய இருவருடன் வெளிக்கிளம்பினார் மாமனார் வசித்து வந்த மாணவ தேசத்திற்கு கிளம்பிய அரசன் அன்றைய இரவு மனைவியுடனும் குமரியுடனும் விந்தியமலை ஆரண்யத்தை அடைந்தான் இரவு பொழுது முடிந்து பகலும் வந்தது திருடர்கள் நிறைந்த அந்த காட்டில் அவர்கள் நுழையவே வேண்டாமென்று தடுப்பது போன்றிருந்தது சூரியோதயம் அவன் காட்டிலே வழிநடந்து செல்லும் போது அவன் பாதமெல்லாம் கடைசியாக புல்லர்களுடைய கிராமம் ஒன்றை அடைந்தான் அங்கே அயலாரை தாக்கி கொலை கொள்ளை ஆகியவற்றை நிகழ்த்தும் கொடூர மனிதர்கள் நிரம்பி இருந்தார்கள் யமபுரத்தை கண்டு ஒதுங்குவது போல அவ்விடத்தை யாரும் அணுக மாட்டார்கள் அரச ஆடை ஆபரணங்களை தரித்து மன்னன் வருவதை கண்டவுடன் அநேக சவரர்கள் பல வகையான ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அரசனை கொள்ளையடிக்க ஓடி வந்தனர் அதை கண்ட அரசன் தன் மனைவியையும் பெண்ணையும் பார்த்து அந்த கிராதகர்கள் முதலில் உங்களையே கைப்பற்றுவார்கள் ஆகவே இந்த வழியே நடுக்காட்டிற்குள் புகுந்துவிடுங்கள் என்று சொன்னான் உடனே மனையாள் சந்திரவதியும் ராஜகுமாரியான லாவண்யவதியும் பயத்தால் நடுங்கி நடுக்காட்டிற்கு ஓடிவிட்டனர் சவரர்கள் நெருங்கினார்கள் ஆயினும் அரசன் தன் கத்தியையும் கேடயத்தையும் கொண்டு ஏராளமான கிராதகர்களை கொன்றுவிட்டான் அதன் மேல் கிராதகனின் தலைவன் கிராமத்திலிருந்து அனைவரையும் ஒன்று திரட்டி அரசனை தாக்கினான் தனித்து அரசனை கூட்டமாக சேர்ந்து தாக்கிய அவர்கள் வெகு சீக்கிரம் வெற்றி கொண்டார்கள் தர்மராஜனின் கேடயத்தை சுக்கலாக உடைத்து அவனையும் கொன்றுவிட்டார்கள் அப்பால் அவனிடமிருந்த ஆபரணங்களை எடுத்துக்கொண்டு மறைந்தார்கள் காட்டு புதர் ஒன்றில் மறைந்திருந்து நடந்தது முழுவதையும் கவனித்து வந்த சந்திராவதி தூரத்தில் இருந்தே தன் கணவன் கொலையுண்டதை தன் கண்களாலேயே கண்டாள் அதற்கு மேல் அவள் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து தன் பருவ நீண்ட தூரம் ஓடி அடர்ந்த காட்டை அடைந்தாள் அங்கே திகைத்துமாரியுடன் தாமரை குளக்கரையிலே ஓர் அசோக மரத்தடியில் தளர்ச்சியும் துக்கமும் மேலிட அவள் தன் மகளுடன் உட்கார்ந்து அழுது கண்ணீர் புகுத்தாள் இதற்கிடையில் பக்கத்து நாட்டை சேர்ந்த அரசனான சண்டசிம்மன் என்பவன் காட்டிலே குதிரை வந்திருந்தான் அங்கே மண்ணில் பெண்கள் இருவரின் காலடி சுவடுகள் பதிந்திருப்பதை கண்ட மன்னன் தன் மகன் சிம்ஹ பராக்கிரமனிடம் மங்கள குறிகளை கொண்டதும் அழுகியதுமான இந்த காலடி சுவட்டை பின்பற்றி போய் பார்ப்போம் இந்த சுவட்டை விட்டு சென்ற பெண்மணிகளை நாம் காண்போமானால் உனக்கு விருப்பமானவளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று சொன்னான் தந்தை இவ்விதம் சொன்னவுடன் மகன் சிறிய காலடி சுவடுகளுக்கு உரிய நான் மனைவியாக அடைய விரும்புகிறேன் அவள்தான் இளமை பருவத்தில் இருக்க வேண்டும் எனக்கு ஏற்றவளாக இருப்பாள் பெரிய காலடியை உடையவள் வயதானவளாக இருக்க வேண்டும் அவள் உங்களுக்கு ஏற்றவளாக இருப்பாள் என்று பதிலளித்தான் மகன் இப்படி கேட்டு சண்ட சிம்ஹன் இது என்ன பேசுகிறாய் உன் தாயார் இப்போதுதான் வானுலகத்தை அடைந்தாள் அவளை போன்ற நல்ல மனைவி ஒருத்தியை விரும்புவேனா என்று கேட்டான் அப்பா இவ்விதம் பேசாதீர்கள் மனைவி இல்லாத மனை பூர்ணத்துவம் பெற்றதாகாது அன்றி வீட்டிலே நுழையும் புருஷனை அன்புடன் வரவேற்க ஆசை மனைவி இல்லாத இடம் வீடு என்று குறிக்கப்பட்டாலும் விலங்கு அற்ற ஆகும் என்று மூலதேவர் இயற்றிய சுலோகம் உங்களுக்கு தெரியாதா ஆகவே இப்போது நான் தேர்ந்தெடுத்த பெண்ணை தாங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நான் உங்கள் காலடியிலேயே உயிரை விட்டு விடுவேன் என்று தன் தந்தையை பார்த்து மகன் தெரிவித்தான் இதை கேட்ட தந்தையும் மகன் வார்த்தையை ஏற்றுக்கொண்டான் இருவருமாக காலடி சுவடுகளை பின்பற்றி தேடி சென்றார்கள் அவர்கள் தடாகத்தை நெருங்கிய போதே அதன் முத்து முத்துமாலை அணிந்த ராணி சந்திராவதி அங்கே கரையில் உட்கார்ந்திருக்க கண்டார்கள் நண்பகலில் நள்ளிரவின் தோற்றப் போல இருந்தது அவள் உருவம் பக்கத்திலே ராஜகுமாரியான லாவண்யவதி பூர்ணச்சந்திரனின் மொழி போல நின்று கொண்டிருந்தாள் தந்தையும் நெருங்கினார்கள் இதை அறிந்த ராணி சந்திராவதி அவர்களை திருடர்கள் என்று நினைத்து அலறி புடைத்து எழுந்தாள் ஆனால் ராஜகுமாரி பார்த்து அம்மா பயப்படாதே இவர்கள் திருடர்கள் அல்ல இவர்கள் நன்றாக ஆடை உடுத்தி சாந்த பாவத்துடன் தோன்றுவதை பார்த்தால் நல்ல குலத்தில் பிறந்தவர்கள் என்பதும் வேட்டைக்காக வனம் வந்தவர்கள் என்பதும் தெரிகிறது என்று கூறினாள் ஆயினும் தாயின் தயக்கம் குறையவில்லை உடனே சண்ட சிம்ஹராஜனும் அப்பெண்மணிகளை பார்த்து பயப்பட வேண்டாம் பெண்மணிகளே அன்பு போட்டு உங்களை பார்ப்பதற்காகவே நாங்கள் வந்திருக்கிறோம் ஆகவே நம்பிக்கை கொண்டு தைரியமாக நீங்கள் யார் என்று சொல்லுங்கள் அழகிய சேடிகள் தூவும் பூப்பாயின் மீது உலாவ வேண்டிய இந்த மிருதுவான பாதங்கள் முட்கள் நிறைந்த இந்த காட்டு நடக்கையில் எவ்வளவு என்பதை நினைக்கவே எங்களுக்கு உள்ளம் வேதனைப்படுகிறது காட்டு மிருகங்கள் நிறைந்த இந்த காட்டிலே நீங்கள் தங்கி இருப்பதை காண எங்கள் மனம் விரும்புகிறது ஆகவே உங்கள் வரலாற்றை தெரிவிக்க வேண்டும் சண்ட ராஜன் இவ்விதம் கேட்டவுடனே அரசி நீண்ட ஒரு பெருமூச்சு விட்டு வருத்தமும் வெட்கமும் பிடுங்கி தின்ன மெதுவாக தன் வரலாற்றை தெரிவித்தாள் அறிந்த சண்டசிம்மராஜன் அவளுக்கும் அவள் மகளுக்கும் இதமான கூறி தேற்றினான் அவ்விருவரையும் தங்களுடனே வந்து தங்கள் குடும்பத்திலேயே சேர்ந்து விடுமாறு வேண்டினான் அவ்விருவரையும் தங்கள் குதிரைகளின் மேல் ஏற்றி கொண்டு அரசனும் மகனும் தங்கள் தலைநகரான வித்தபா திரும்பினார்கள் திக்கற்ற நிலையில் இருந்த அரசு என்ன செய்வாள் மறுபிறப்பை அடைந்ததே போல அவள் அரசன் விருப்பத்திற்கு சம்மதித்தாள் ஆகவே சிறிய ராணி சந்திராவதியை ராஜகுமாரி லாவண்யவதியை அரசனான சண்டசிம்மன் மனம் புரிந்து கொண்டான் முதன் முதலில் காட்டில் காலடி சுவடுகளை கண்ட அவர்கள் அவ்விதம்தானே தீர்மானித்திருந்தார்கள் சொன்ன சொல்லை மீறுவார்களா இவ்விதம் பாத அளவால் ஏற்பட்ட தவறால் தாய் ராஜகுமாரன் மனைவியானாள் ராஜகுமாரியோ அரசனுடைய மனைவியானாள் ஆகவே மகள் தன் சொந்த தாயின் மாமியாரானாள் அதே போல தாயும் தன் சொந்த மகளின் மருமகளாக வந்தாள் கால கிரமத்தில் அவர்களுக்கு பிள்ளைகளும் பெண்களும் பிறந்தார்கள் அந்த குழந்தைகளுக்கும் பெண்ணும் பிள்ளையுமாக குழந்தைகள் பிறந்தன இவ்விதமாக சண்ட சிம்மம் ராஜனும் அவனுடைய குமாரன் சிம்ஹ பராக்கிரமனும் தங்களுக்கு முறையே ராஜகுமாரி லாவண்யவதியையும் ராணி சந்திராவதியையும் மனைவிகளாக அடைந்து அந்நகரத்தில் வாழ்ந்து வந்தார்கள் இருட்டிலே வழிநடந்து செல்லும் வேளையில் இவ்விதம் கதையை கூறி முடித்த வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து மகாராஜனே தந்தையும் மகனும் தலைமுறை மாறி மகளையும் தாயையும் முறையே மணந்து பெற்று எடுத்த குழந்தைகள் தங்களுக்குள்ளே எத்தகைய உறவுமுறை கொள்வர் இதை சொல் உனக்கு தெரிந்தால் சொல்லியாக வேண்டும் தெரிந்திருந்தும் சொல்லாவிட்டால் முன்னே கொடுத்த சாபம் நிச்சயம் உன்னை பீடிக்கும் வேதாளம் போட்ட கேள்வியை கேட்ட விக்ரமாதித்தன் தன் மனதிற்குள்ளாகவே அதை திரும்ப திரும்ப கேட்டு யோசித்து யோசித்து பார்த்தான் இருபத்து மூன்று கதைகளுக்கு சரியான விடை சொன்ன மகாராஜன் இருபத்து நான்காவது கதை முறை தெரியாத கதை என்று எண்ணி விடித்தான் ஆகவே அவன் வாய் பேசாமல் தன் வழியே போய்க் கொண்டிருந்தான் அதனால் அரசன் தோள் மீது சுமந்து வந்த வேதாளம் தனக்குத் தானே சிரித்துக் கொண்டது ஹஹா இந்த முறை தெரியா கதைக்கு விடை சொல்ல அவனுக்கு தெரியவில்லை ஆகவே சந்தோஷப்பட்டுக் கொண்டு வாய் மூடி மௌனியாக தன் கால்களை எட்டி எடுத்து வைத்து செல்கிறான் வீரத்தின் பொக்கிஷமான இம்மன்னனை இனி மேலும் பரிசோதிப்பதும் ஏமாற்றுவதும் முடியாது அன்றி இவனை என்னிடம் அனுப்பிய அந்த கிராதக முனிவன் ஞானசீலன் என்பான் என்னை ஒரு கருவியாக உபயோகித்து வஞ்சக செயல் புரிவதையும் தடுத்து விட முடியாது ஆகவே இப்போது அந்த கிராதக முனிவனை ஏமாற்றி அவன் அடைந்திருக்கும் வெற்றியை தந்திரத்தாலே இம்மகாராஜனுக்கு அழித்து விட வேண்டும் எதிர்காலத்திலே இவன் பேரும் புகழும் கொண்டு சிறந்த மன்னாதி மன்னனாக விளங்குவான் இவ்விதம் தனக்குத்தானே யோசித்து முடிவு செய்த வேதாளம் விக்ரமாதித்தனை நோக்கி மகாராஜனே பயங்கரமான இருள் சூழ்ந்த இந்த மயானத்தில் உம்மை முன்னும் பின்னும் இழுத்தடித்து பலபடியாக தொந்தரவு செய்தும் நீர் வருத்தம் கொள்ளாமல் சந்தோஷமாகவும் மன உறுதியிருந்தும் கொஞ்சமும் வலுவாமலும் இருக்கிறீர் உம் அஞ்சா நெஞ்சத்தை கண்டு நான் பெரிதும் மகிழ்ச்சி கொள்கிறேன் உம்மிடம் இப்புதிர் கதைகளை ஏன் கூறினேன் என்பதை சொல்லுகிறேன் கேளும் மகாராஜனே என்று வேதாளம் சுய சரிதையை தன் சொல்ல ஆரம்பித்தது முறை தெரியாத கதை கேட்டீர்கள் வழங்கியவர் ஆர் ஜே ஜெயஎம் வேதாளத்தின் சுய சரித்திரம் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்